365 நாள் 6 மணத்தியாலம் 11 நிமிஷம் 48 செகண்ட்ஸ்.
இதெல்லாம் மலமா துல்லியமாக கணக்கிட்டு வானசாஸ்திரம்
துல்லியமாக 365 days 6 hours 11 minutes 48 seconds.
Seconds.
இதுதான் அஸ்ட்ரானமிக்கல் இயர்.
ம்.
இதுதான் அவருடைய இதில் ஒன்று கூட குறைய என்ற தன்மை கிடையாது.
அண்டையில் கிடையாது. ம்.
அப்போ ஒரு வருஷம் தொடங்கி சென்றால் அடுத்த வருஷம் திருப்பி அதே மாதிரி சரியாக 365 நாள் 6 மாதம் 11 நிமிடம் 48 செகண்ட்ஸுக்கு பிறகுதான் அடுத்த நிமிடம் தொடங்கும், அந்த அடுத்த வருடம் தொடங்கும்.
அதே வினாடி தொடங்கும் அடுத்த வருடம்.
இதுதான் அந்த
வானசாஸ்திர அடிப்படை கணிப்பு.
வானசாஸ்திர அடிப்படையானது.
ம்.
அப்போ இதில் வந்து ஒரு கொஞ்சம் முன்னே பின்னே வராது, அந்த பின்னுக்கு முன்னுக்கு வர்றதெல்லாம் கிடையாது. அப்போ ஒரு இதுக்கு அதுதான் தான் எங்களுக்கு அந்த இன்றைக்கு சொல்லுகிறோம். இன்றைக்கு காலையில் 8:15க்கு இந்த ஏப்ரல் மாதம் 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமை 8:15க்கு சரியாக அந்த கணக்கு வருகின்றது என்று நாங்கள் அச்சொட்டாக சொல்லுகின்றோம்.
ஓ. 8:15க்கு வருகிறது.
இதில் கூட குறைய ஒன்றும் கிடையாது.
ஒன்றும் கிடையாது.
அப்போ அச்சொட்டாக அந்த கணக்கு அங்கே விழுகின்றது. இதே மாதிரியாக பார்க்கின்ற பொழுது என்னன்னு சொல்லுவார்கள் என்று கேட்டால், இந்த கணக்குகளில் வந்து சொல்லுவார்கள், இந்த எங்களுடைய கணக்கில் ஆதியில் பார்த்தோம் என்று சொன்னால் முந்தி இருந்த கணக்கத்தை சொல்லுவார்கள். இருந்து முந்தி இருந்தது ஒரு சப்த ரிஷி சகாப்தம் என்று எங்கட கலண்டர், கிரீக் கலண்டர் மாதிரி இந்துக்களுக்கு இருந்தது சப்த ரிஷி.
ஓ ஓ, எங்கட
அந்த 7 ரிஷிகள் இருக்கிறார்கள் இல்லையா, வசிஷ்டர் முதலான 7 ரிஷிகள்.
சப்த ரிஷி, 7 ரிஷிகள். ஓ ஓ, விஸ்வாமித்திரர் அந்த மாதிரி
அந்த 7 ரிஷிகளுடைய காலத்திலே அவர்களால் அந்த கலண்டர் தான் எங்களுக்கு வரலாற்றுக்கு தெரிகின்றது இருந்ததண்டு.
கொடுக்கப்பட்ட. ஓ,
அதனுடைய காலம் இன்றைக்கு கிட்டத்தட்ட 10,062 வருஷத்துக்கு முந்தி.
சப்த ரிஷிகள் காலம்
ஓ, அதாவது கிறிஸ்துவுக்கு முன்னர் 8516 தான் அது தொடங்குது.
10,000. ஓஹோஹோ.
That's calendar is the Hindu calendar those days.
ம் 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 ம்.
இந்த கணிப்பு முறையில் வந்து அப்போ பார்த்து கொண்டு வரைக்குள்ள அவர்கள் வந்து அந்த அந்த காலத்தில் சப்தர்ஷி கால கணக்கில் வந்து அவர்கள் வந்து அந்த அக்காலத்திய அந்த காலத்தில் எந்த நேரத்தில் உச்சம் கொடுக்கிறது, சூரியன் வந்து இப்போ எல்லாம் இப்போத்துக்கும் அப்போ உச்சம் கொடுக்கறதுக்கும் வித்தியாசம். ஆனால் சூரியன் வந்து அந்த நாளில் உச்சம் கொடுத்த திகதிகளுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஏனெண்டா இது ஒரு மூவ்மெண்ட் நடந்துட்டுது.
வித்தியாசம் என்ன அந்த நாட்களில்? ஓமோ ஓமோ.
அந்த பூமத்திய ரேகை கடப்பு அந்த நேரத்தில் வந்து எல்லாம் ஒரே நேரத்தில் நடந்தது நவம்பர் மாதத்தில்.
ஓ ஓஹோ.
இப்போ வந்து வித்தியாசமாக போகுது.
ஓ, அதனாலே
அப்போ அந்த கணக்கை வச்சுக்கொண்டு அந்த இதை இப்போ நாங்கள் இதை எடுத்து தொடங்குகிறோம்.
செய்ய முடியாது.
அப்போ இந்த காலக்கணக்கு வந்து கிறிஸ்துவுக்கு முன் 8516 நவம்பர் 21 அவை அமல்படுத்தி இருக்கிறோம்.
ம். 2000.
அதை அதுக்கு முந்தி இருந்த பல கணிப்புகளை பற்றிய குறிப்பு இருக்குது, ஆனால் அந்த கணிப்புகள் இல்லை.
ஓஹோ. ஆனால் ஓ
அப்போ இது வந்து இதுதான் முதல் கலண்டர் ரெண்டு இல்லை.
ஓஹோ.
ஓஹோ!
இதுக்கு பிறகு இது வந்து கிட்டத்தட்ட இப்போ 10,000 வருஷத்துக்கு முந்தி, இப்போ 9,000 வருஷத்துக்கு முந்தி விஸ்வாமித்திரர் ஒரு அஸ்ட்ரானமிக்கல் கான்ஃபரன்ஸ் வச்சு தை மாசம்தான் வருஷ பிறப்பு என்று தீர்மானித்தார் விஸ்வாமித்திரர்.
சப்த முந்தி. ஓ! ஓ! அதில் எல்லாம் விஸ்வாமித்தர். ம்.
இது வியாசருடைய மகாபாரதத்தில் இருக்குது.
இருக்குது. ஓ!
வியாசருடைய மகாபாரதத்தில் இருக்குது.
ம்.
இதற்கு பிற்பட்ட காலத்தில் கர்க மகரிஷி என்றவர், அவர்தான் சூரியன் பூமத்திய ரேகை இந்த ஈக்குவேட்டரை கடக்கின்ற காலம் சித்திர மாசமா வந்து அந்த சித்திர மாதத்தை வருஷப்பிறப்பை கொண்டு வந்தார்.
ம்ஹ்ம். ஓ! அவர் அங்கே சூரியனுடைய இதை வைத்துத்தான் அவர் கணிப்பிட்டிருக்கிறார்.
ஓ, அப்ப எங்களுக்கும் அந்த வருஷப்பிறப்பும் வந்து தையில இருந்தது.
இருந்ததுதான். ஓ!
அதுக்கு பிறகு இவ கர்க மகரிஷினுடைய காலத்தில் இருந்துதான் சித்திர மாதத்துக்கு வருகிறது.
இது இங்கே
இதுதான் பிற்பாடு வந்த வான சாஸ்திர வல்லுநர்கள் ஆரியபட்டர், வராகமிகிரர் எல்லாம் கொண்டு வந்து இன்று வரைக்கும் நடைமுறைக்கு இருக்குது. அதே மாதிரி எங்களுடைய இந்த சித்திர மாதத்தில் இருந்த இதை கொண்டு வரைக்குள்ள அவர்கள் அதுக்கு முந்தி இருந்த பல ஆதாரங்களை காட்டுகின்றார்கள். ஏன் சித்திர மாதம் கொண்டு வர வேணும் என்ற ஆதாரங்களை காட்டுகிறார்கள்.
ரெண்டு ஆராதனம்.
அதில் ஒன்று வந்து என்னென்று கேட்டால், பல நூற்றாண்டுகளுக்கு முன்னர் ராமர் வந்து வனவாசம் இருந்து மீண்டும் அயோத்திக்கு திரும்பினார்.
ஓ!
அந்த ராமர் வனவாசியிலிருந்து அயோத்திக்கு திரும்புகிற நாள் வந்து சித்திரை மாதம் வளர்புறை சப்தமி.
ஓஹோஹோ! ம், ம், ம். ஓ! ம்.
அவர் சஷ்டியில நாடு திரும்பி சப்தமியில முடிசூடுறார்.
ம்ஹ்ம்.
இதெங்கே இருக்குது? இன்றைக்கு வியாசருடைய வான்மீகியினுடைய ராமாயணத்துல இருக்குது.
இது மகா இதில் இருக்கு.
அப்ப அவர் திரும்பி வந்த நாள் தான் நியூ இயர் என்று சொல்லுகிறார்கள்.
ஆமாம். அதை கொண்டாடு.
ஆனால் இன்றைக்கு அதை தீபாவளி என்று வட இந்தியாவில மாறி சொல்லுகிறார்கள்.
வட மாறி சொல்லுகிறார்
அப்ப அவர் வந்தது சித்திரை என்று தான் வான்மீகி ராமாயணத்தில் இருக்குது.
ராமாயணத்தில்.
ஆகவே இந்த சித்திரை வந்து மிகவும் சிறப்பான அம்சம்.
நாள்.
இது ஆயிரக்கணக்கான வருடங்களாக எங்களுக்கு இந்த சித்திரையிலே தான் இந்த புத்தாண்டு வளமை இருந்து வருகின்றது.
ம்.
தேச வளமைகளில் இப்போ ஒவ்வொரு இடங்களில் கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசங்கள் உண்டு. ஆனாலும் இந்து சமய வளமையில இந்த சித்திரை வகைக்கு ஏன் வருடப்பிறப்பு வருகின்றது என்றதுக்கு தான் நான் இப்போ விளக்கம் சொன்னது.
விளக்கம் சொல்லி அது உண்மையான ஒரு சிறப்பான விளக்கம். ம்.
அப்போ இந்த ஹிந்து டைம்லைனின்படி நாங்கள் பார்க்கக்குள்ள இந்த கணக்கெல்லாம் வலி கச்சிதமாக வரும்.
ஓமோம்.
ஒரு எந்த விதமான ஏற்ற இறக்கம் ஒன்றும் நடக்காது.
ஓமோம்.
அவர்கள் அந்த ஒரு வருஷம் பிறந்தால் அடுத்த வருஷம் அதுக்கு எக்ஸாக்டாக 365 நாள் 6 மணித்தியாலம் 11 நிமிடம் 48 செகண்டுக்கு பிறகு அடுத்த வருஷம் வரும்.
ம்.
அதில் அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் ஒன்றும் கிடையாது.
இந்த ஹிந்து டைம் லைனை பற்றி நீங்கள் சொல்ல டாக்டர், எனக்கு ஒரு ஞாபகம் வருகிறது. சிவாய சுப்பிரமணிய சுவாமி அவர்கள் செய்த டான்சிங் வித் சிவா என்ற நூலில் அதனுடைய பிற்பகுதியில் இந்த ஹிந்து டைம் லைனில் என்னென்ன காலத்தில் என்னென்ன நிகழ்வுகள் நடந்தது என்று சொல்லி ஒரு பட்டியலே தந்திருக்கிறார்கள். அது மிகவும் மிகவும் உபயோகமான ஒரு பட்டியல். நேயர்களே, உங்களுக்கு அது கிடைத்தால் அந்த சிவாய சுப்பிரமணிய சுவாமிகள் பல நூல்கள் இருக்கிற அதில் இந்த டான்சிங் வித் சிவா என்ற அந்த நூல் பிற்பகுதியில் இந்த ஹிந்து டைம் லைன் எங்களுடைய முக்கிய நிகழ்வுகள் எப்பப்ப நடந்தன என்று நான் நினைக்கிறேன். ஒரு 15,000 ஆண்டுகளுக்கு முற்பட்ட விஷயங்களை கூட அவர்கள் எங்கே இருந்தோ பெற்று அதை கொடுத்திருக்கிறார்கள். நீங்களும் பார்த்திருப்பீர்கள்னு நினைக்கிறேன்.
நிச்சயமாக அதனுடைய ஹிந்து டைம்லைனை பற்றி அச்சொட்டான கணக்கள் நீங்கள் ஒன்றும் தேவையில்லை.
ஆ ஆ
இந்த புது வருட பஞ்சாங்கம் வாங்குகின்ற பொழுது அந்த பஞ்சாங்கத்திலே 4ஆம் பக்கத்தை எடுங்கள்.
ஓ
வாக்கிய பஞ்சாங்கம், யாழ்ப்பாண ரகுநாதியர் வாக்கிய பஞ்சாங்கத்திலே கால வாய்ப்பாடுன்னு ஒன்று இருக்கும்.
ஓ ஆ
அதில் இந்த எவ்வளவு எவ்வளவு காலம் இதுவரைக்கும் எத்தனை யுகங்கள் நடந்தது, எவ்வளவு நடந்திருக்கின்றது, இப்போ என்ன நடந்தது, அதில் 4வது பக்கத்தில் காலங்காலமாக இதைத்தான் போடும்.
ஓ பீரோவாக கொடுத்துருக்கிறேன்.
உங்களோட வீட்டில் பழம் பஞ்சாங்கம் இருந்தாலும் கூட பார்க்கலாம்.
எடுத்து பார்த்தால் அது இருக்கும்.
அதில் இந்த விளக்கங்கள் எல்லாம் அருமையாக இருக்கின்றன என்று தான் சொல்ல வேண்டும்.
ம் ம் ஓமோ, உண்மையிலே இதுகளெல்லாம் ஒருவேளை இதிலிருந்து தான் அவர்கள் பெற்றார்களோ என்று நான் யோசிக்கிறேன்.
நாங்கள் பல விடயங்கள் பல பேர் பல இடங்களில் சொன்னாலும் அந்த அச்சொட்டான விஷயங்கள் இந்த ஆகமங்களிலே காணப்படுகின்றன.
ஓ
அந்த ஆகமங்களிலே காணப்படுகின்ற விடயங்கள் வந்து மிகவும் வெரி துல்லியமாக என்று சொல்லுவார்கள்.
ஓமோ, ப்ரிசைஸாக சொல்லுவார்கள்.
அந்த இதில் உதாரணம் ப்ரிசைஸாக சொல்லுவார்கள். அது வந்து டபுள் கன்ஃபர்ம் பண்ணப்படும். அதில் உதாரணமாக இந்த திருமூல நாயனார் இருக்கிறார் இல்லையா, இந்த திருமூலர் வந்து எங்களுடைய திருமந்திரத்தை பாடினார், 10ஆம் திருமுறை.
ஓ அது ஓ பாடினார். ஓ
அந்த திருமூல நாயனார் வந்து எவ்வளவு காலம் இருந்தார் என்ற கேள்வி கொண்டு வருகின்றது.
ம்
திருமூலரை இன்றைக்கு ஆராய்ச்சியாளர்கள், அதாவது மொழியியல் ஆராய்ச்சியாளர்கள், சரித்திர ஆராய்ச்சியாளர்கள் கொண்டு போய் சொல்லுவார்கள், திருமூலர் வந்து கிறிஸ்துவுக்கு பின் 3ஆம் நூற்றாண்டிலிருந்து 5ஆம் நூற்றாண்டுக்குள்ளே இருந்திருக்க வேணும்.
ஆட்சியாளர்கள். ம்
காரைக்கால் அம்மையார் தான் முதல் போடினம், அதுக்கு பின்னாலே இருந்திருக்க வேணும் என்று தான் சொல்லுகிறார்கள்.
ஓ ம்
இவர்கள் எதை வைத்து சொல்லுகிறார்கள்? இந்த பாடல்களுடைய மொழி நடையை வைத்து சொல்லுகின்றார்கள்,
ஓஹோஹோ. இனி அவர்கள் சொல்லுகின்ற சில குறிப்புகள் சொல்லுவார்கள்.
அதை வைத்து சொல்லுகின்றார்கள். ஆனால் அதற்குள்ளே இருக்கிற சில விடயங்களை மறந்து விடுகின்றார்கள். உதாரணமாக பெரிய புராணத்தை எடுப்போம். எங்களுக்கு திருமூலருடைய வரலாற்று சொல்லுகின்ற பெரிய புராணத்தில் என்ன சொல்லப்படுகின்றது?
ம்
பெரிய புராணத்தில் சொல்லப்படுகின்றது, திருமூலர் 3000 வருஷங்கள் இருந்து ஓராண்டுக்கு ஒன்றாக ஒவ்வொன்றாக இந்த திருமந்திரம் செய்தார்.
ஒவ்வொன்று
ஊனுடம்பிற் புறவி விடன் தீர்ந்து உலகத்தோர் உய்ய, இந்த உலகத்தோருக்கு இந்த பிறவிப்பிடி நீங்கி உய்வதற்காக ஞான முதல் 4 மலர் நல் திருமந்திர மாலை. ஞான முதல் 4 மலர், ஞானம் என்றது ஞானம், யோகம், கிரியை, சரியை, இந்த நான்கையும் சொல்லுகின்ற நல் திருமந்திர மாலை.
சரி சரி சரி.
இந்த திருமந்திரத்தை பான்மை முறை ஓராண்டுக்கொன்றாக, திருமந்திரத்தில் 3000 பாடல்கள் இருக்குது.
ம் ஓஹோஹோ. ஓரா
மூலன் உரை செய்த 3000 தமிழ் என்று அவரே படிக்கின்றார்.
ஓஹோஹோ.
அப்ப 3000 பாட்டை எப்படி சொல்லுகின்றார்?
ஒன்று.
ஓராண்டுக்கொன்றாக பரம்பொருளால் ஏன எயிர் அணிந்தாரை ஒன்றவன்தான் என எடுத்து, ஒன்றவன்தான் இரண்டவன் நின்னருள் என்று திருமந்திரம் தொடங்குகின்றது. அப்படி முதல் பாட்டு எடுத்து தொடங்கினார் என்று பெரிய புராணம் பாடல் சொல்லுது. திருமூல நாயனார் புராணத்தில் இருக்குது.
ம் ம் ம்
அப்ப இந்த திருமூலர் வந்து அப்ப 3000 வருஷங்கள் இந்த பாட்டு பாடி இருக்கிறார். அப்ப ஒரு 3000 வருஷம் தான் இருந்தாரா?
ஓ
என்று கேள்வி ஒன்று இருக்கின்றதல்ல. அப்போ சொல்லுகிறார்கள், முன்னிய அப்பொருள் மாலை தமிழ் 3000 சாத்தி, அந்த தமிழ் மாலை 3000 பாடல்கள் சாத்தி, மன்னிய 3000 ஆண்டு, 3000 ஆண்டுகள் இப்புவி மேல் மகிழ்ந்திருந்து, இந்த பூமியிலே மகிழ்ந்திருந்து, சென்னி மதி அணிந்தார்தம் திருவருளால்.
ஆமாம் சார். ஓ! ம். சென்னிமதி.
ஓ, தலையிலே மதி சந்திரனை சூடிய இறைவனுடைய திருவருளாலே திருக்கையிலை தன்னில் அணைந்து திருக்கைலாயவிலைக்கு திரும்பி போறார். ஒரு காலம் பிரியாமை தாளடைந்தார். இவனுடன் ரெண்டரை முத்து நிலை அடைந்தார்.
ஓ!
இதுவும் திருமூலநாயனார் புராணத்தில் பெரிய புராணத்தில் இருக்குது. இப்போ 3000 வருஷம் மன்னிய 3000 ஆண்டு இப்புவி மேல் மகிழ்ந்திருந்து, இப்போ 3000 ஆண்டு திருமந்திரம் வாழ்ந்திருக்கின்றார்.
ம். ம்.
எப்ப 3000 ஆண்டு என்றால், இந்த அவர் வந்து சுந்தரநாதன் தான் அவருடைய இயற்பெயர்.
சுந்தரநாதன்.
அவர் கைலாயத்தில் இருந்து கேதார்நாத் ஊடாக நேபாளுக்கு வந்து, நேபாள் கேதார்நாத் அதெல்லாம் தரிசித்து கொண்டு வந்து காசிக்கு வந்து காஞ்சிபுரத்துக்கு வந்து சிதம்பரத்துக்கு வந்து ஆவடுதுறைக்கு வந்தார் என்று தான் இருக்கின்றது. அவருடைய பெரிய புராண வரலாற்றிலே அவருடைய ஜேர்னி, முன்னர் அவருடைய குரு பூசையிலே நான் சொன்னேன், the journey of the end.
ம்ஹ்ஹ்ம். அப்படியே சொல்லப்படும். ம்.
இன்றைக்கு நீங்கள் படம் பார்த்திருப்பீர்கள், ஏழாவது அறிவு.
ஓம், ஓம்.
அந்த ஏழாறு அதிகளிலே அந்த போதி சத்துவர் இருக்கிறார்.
போதிசத்வர்.
அவர் வந்து அவரோட இங்கே இருந்து சீனாவுக்கு போன பயணம் இருக்கின்றது இல்லையா, ஒரே பாதை.
ஓம், ஓம், ஓம். அவர் வந்த பாதை தான் இவரும் போயிருக்கிறார்.
இவர் போகிறார் சீனாவுக்கு போன பாதை. அப்ப இவர் அங்கே இருந்து இங்கே வந்த பாதை பெரிய புராணத்திலே அந்த பாத் அப்படியே இருக்கு, எங்கெங்க ஸ்டாப் ஓவர் போட்டு போட்டு வாராருன்ட்டு.
ஸோ அது உண்மையிலே அது ஒரு வியக்கத்தக்க இதுதான்.
அப்போ அந்த பாதையில இவர் வந்தவர். இவர் வந்த பொழுது இவர் வந்து ரிஷியாகத்தான் இருந்தார்.
ஓ!
ஆனால் இங்கே வந்து பார்த்தா அந்த காவேரி ஆற்றங்கரையில ஒரு மூலன் என்கின்ற இடையன் மாடு மேய்த்து கொண்டிருந்தான்.
ஓ! ஓ!
அவன் இறந்து விட்டான்.
ஓ!
அவனுடைய உடலை சுற்றி மாடுகள் அழுது கொண்டிருந்தன. அப்பதான் இவர் தன்னுடைய உடலை விட்டு மூலனுடைய உடலுக்கு புகுந்தார்.
இவர் கூட. ம்.
அதுக்கு அதைத்தான் இவருக்கு பேரு மூலன்.
மூலன்.
அப்ப அந்த உடலோட இவர் மாட்டை கொண்டே விட்டார். அவருடைய மனைவியார் இவரை அழைக்க இவர் போகவில்லை. மனைவியார் மற்றவர்களை முறைப்பாடு செய்ய அவர்கள் வந்து விசாரித்து பார்த்தால் இவர் வேறு ஆள் என்று தெரிந்து விட்டது. அவரை அவர் பாட்டிலே விட்டார்கள்.
ஓஹோ!
அதுக்கு பிறகான் யோகத்திலே இருந்தார்.
ம்ஹ்ம்.
ஆலமரத்துக்கு கீழே தான் இருந்தார்.
ம்.
அப்ப அந்த இருந்து அவர் வந்து சொல்லுகிறார், இருந்து இருந்தேன் நற்போதியின் கீழே என்று அவர் பாடிக்கின்றார்.
பாடிக்கொண்டு அவரே பாடுறார்.
அந்த அப்ப அவர் வந்து என்ன செய்கிறார், அவர் இதற்கு முன்னர் அந்த மூலந்த உடம்பு பெற்ற பிறகு அவர் திருமந்திரம் பாடி இருந்த ஆண்டுகள் தான் 3000 ஆண்டு.
ஓ!
அதற்கு முன்னர் அவர் கோடானு கோடி வருஷங்கள், எங்கட யுகங்களை பற்றி சொன்னோம் இல்லையா, 4,32,000 வருஷம் கலியுகம், 43,20,000 வருஷம் சதுர்யுகம்.
முன்னர் அவர். ஓம், ஓம். ஓ!
இப்படி சதுர்யுகங்கள் 72 சேர்ந்தது ஒரு மன்வந்தரம். இந்த சதுர்யுகங்கள் 1000 சேர்ந்தது ஒரு கல்பம். அது 430 கோடி வருஷங்கள்.
ம். ம்ஹ்ம்.
அப்படி சொன்ன 432 கோடி வருடங்கள்.
ம்.
அப்ப இந்த இப்படி கோடி வருடங்கள்ல இவர் எத்தனை யுகங்கள் இருந்திருக்கிறார் அவரே சொல்றார். திருமந்திரத்தில் 74ஆம் பாட்டு நான் சொல்றார். செப்பும் சிவாகமம் என்னும் அப்பேர் பெற்றும், சிவாகமத்தை இறைவனிடமிருந்து பெற்று, அப்படி நெல்கும் அருள் நந்தி தாழ் பெற்று, நந்தி தேவரிடமிருந்து அதை பெற்று, தப்பிலா மன்றில் தனி கூத்து கண்டபின், இறைவனுடைய மன்றில் வந்து கூத்து கண்ட பின்னர் ஒப்பில் 7 கோடி யுகம் இருந்தேனே.
நந்திதேவருடைய ம் ம். ஓ என்று அவரே சொல்கிறார்.
ஓ, 7 கோடி யுகங்கள் நான் இருந்தேன் என்று அவரே சொல்றார். இது திருமந்திரம் பாடல். அப்படி இவருடைய கால கணக்கு வந்து ஆயிரக்கணக்கான வருடங்கள் அல்ல, லட்சக்கணக்கான வருடங்கள் அல்ல, 7 கோடி யுகங்களுக்கு அவர் இருந்திருக்கிறார்.
சக்கணம் கோடி. உண்மையிலே அது ஒரு இது டாக்டர்.
அப்ப இன்றைக்கெல்லாம் யோகிகள் வந்து 1000 வருடம் இருக்கிறார்கள், 2000 வருடம் இருக்கிறார்கள், கிரிய பாபாஜி 2000 வருஷம் இருக்கிறார்கள்.
ம். ரெண்டு அதெல்லாம் பெரிய இது இல்லை.
அதெல்லாம் அதிசயம் அல்ல.
ஓ.
திருமந்திரம் பாடிய திருமூலர் அந்த அவர் 7 கோடி யுகங்கள் இருந்திருக்கின்றார் என்று அவர் பாடியிருக்கின்றார்.
இல்லை, அண்மையில் நான் ஒரு இது கேட்டேன் டாக்டர். இந்த கிருத யுகத்தில் வாழ்ந்த மக்கள் சாதாரணமாக 8 அடி உயரம் இருந்தவர்களாம்.
உண்மை.
8 அடி உயரம் இருந்தவர்கள் என்றும் அவர்கள் இப்படி 1000 2000 வருடங்கள் அவர்களுக்கு சாதாரணமான வாழ்க்கை வாழ்நாள் என்றும் அவர் கூறிக்கொண்டிருந்தார்கள்.
சென்ற முறை நாங்கள் பார்த்தோம், இங்கே ராமர் எவ்வளவு காலம் ஜீவிச்சிருந்தார், கிருஷ்ணர் எவ்வளவு.
ஓ
கிருஷ்ணர் வந்து 5000 வருஷத்துக்கு முதல் ஜீவிக்கும் போது 140 சொச்சம் வருடங்கள் கிருஷ்ணனுடைய வாழ்நாள்.
ஓம் ஓம் ஓம்.
ராமனுடைய வாழ்நாள் வந்து 11,000 வருடங்கள்.
ஓ.
அவர் வந்து சென்ற ஆண்டு அதை பார்த்தோம் இருந்து ராமர் வந்து 12 வயதிலே அவருக்கு திருமணம் செய்து 12 ஆண்டுகள் குடித்தனம் நடத்துகிறார். 24 வயசிலே அவர் வனவாசம் போகின்றார், 14 வருடம். அப்போ 14 வருடம் மூடிய 38 வயதிலே வந்து முடிசூடுகின்றார். அதுதான் சித்திரை மாதத்து வளர்பிறை சப்தமியிலே முடிசூடுகின்றார்.
ம். சப்தமியில்
அப்போ அது முடிய 1000 வருடங்கள் அவருடைய ஆட்சி. அப்போ 1038 வயசு அவருக்கு நடக்கின்ற பொழுது சீதை கருவுறுகின்றாள்.
அதுக்கு பிறகு.
அதுக்கு பிறகுதான் சீதையை வனத்துக்கு காட்டுக்கு செலுத்த வேண்டிய கட்டாயம் ஏற்படுகின்றது. அங்கேதான் லவகுசரர் பிறக்கின்றார்கள். ராமர் மொத்தமாக ஆண்ட அரசாட்சி ஆண்டுகளுக்கு பிறகு 962 வருஷம் 11 மாதம் 11 நாள் அது முடிய சரயு நதியிலே புகுந்து ஜலசமாதி அடைகின்றார். இதுதான் ராமருடைய வரலாறு. இப்போ கிட்டத்தட்ட 11,000 வருஷம் ராமர் சீவித்திருந்தார். ஏன் ராமர் 11,000 வருஷம் சீவித்திருந்தார் என்றால், அவர் வந்த சதுர்யுகம் வந்து இப்போ நடக்கிற 28வது சதுர்யுகம் நாங்கள் நடக்கிறது. ஆமாம், ராமர் வந்தது இதுக்கு முதல் 26வது சதுர்யுகத்திலே.
ம்.
அப்போ இதெல்லாம் யுகங்கள் வேறு. இன்றைக்கு அகழ்வாராய்ச்சிகளை கூட நீங்கள் ஆராய்ச்சி செய்து அங்கே அயோத்தியில் போய் ராமர் மாளிகை கிண்ட முடியாது, கிண்ட முடியாது.
எல்லாம் புரியலை, கிண்ட முடியாது, ஒன்றும் இருக்காது.